இந்த கிரியேட்டிவ் பையன்றவன் யாரு? ஒரு வகுப்பறையில் ஒரு டீச்சர் வந்து பாடம் நடத்துகிறார். ஒரு மேத்ஸ், ஒரு பிசிக்ஸ் டீச்சர் இணைக்கோடுகள் ஒன்றாய் சேராதுன்னு சொல்றார். கிளாஸ் ரூமில் இருக்கிற 50 பையனும் அதை ஒத்துக்கொள்கிறான். அமைதியாக நோட்ஸ் எடுக்கிறான். பிசிக்ஸ் டீச்சர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஒரு பையன் ஏஞ்சி கேள்வி கேட்கிறான், சார் இணைக்கோடுகள் எங்கேயுமே ஒன்னா சேராதா சார் என்று கேட்கிறான். இந்த மாதிரி நான் போர்டில் போடுறேன், எங்கேயா சேருதா? அந்த பையன் கேட்கிறான், போர்டை தாண்டி வெளியே வாங்க சார் என்று சொல்கிறான். வாத்தியாருக்கு இப்போ குழப்பமாகுது, ஒருவேளை போர்டை தாண்டி வெளியே போனா ஒன்னா சேர்ந்துருமோ? அவன் சொல்றான், பூமி உருண்டையானது, தட்டையானது இல்லை. அப்ப இணைக்கோடு எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்துதான் ஆக வேண்டும். அப்படி கேட்கிறான்ல, அந்த பையன் தான் கிரியேட்டர். இந்த எல்லாத்தையும் ஒத்துக்கினான்ல, அந்த 59 பேரும் பிஜி அசிஸ்டன்ட் ஆவான், ரெவன்யூல பெரிய ஆபீசர் ஆவான், எது ஒன்றா ஆயிடுவான். அந்த ஒரு பையங்கிறான்ல, அவன் தான் சயின்டிஸ்ட் ஆவான், அவன் தான் எழுத்தாளன் ஆவான், அவன் தான் கவிஞன் ஆவான். அந்த ஒரு பையனுக்காக தான் புக் ஃபேர் நடக்குது. அந்த ஒரு பையன் யாரு இந்த ஊர்ல என்று கண்டுபிடிப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். நாம் என்ன பண்றோம், பேரண்ட்ஸ் நம்ம புள்ள அந்த ஒரு பையனை ஆகாத பாத்துக்கிறோம். தம்பி தயவு செய்து இந்த 59 பேர்ல ஒரு பையனா இரு சாமி, நம்மளுக்கு வேணாம் இதெல்லாம்.